Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யாவை கட்டி பிடிச்சி மகா ஃபீல் பண்ணி அழுறாங்க. கௌதம், எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் விட்டு இருந்தா என் அக்காவை நான் பார்த்துருக்க முடிஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட முடிவாவை எடுத்துட்டா இனி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மகா, நீ கவலைப்படாம இரு, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. பார்க்காம கண்டு காணாம என்னால இருக்க முடியாது. கௌதம் சுமத்துல பழியால என் அக்கா எந்த அளவுக்கு வந்து மனசால காயப்பட்டிருந்தா, இப்படிப்பட்ட முடிவாக எடுத்திருக்கா. அதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது என் கண்ணுல தூக்கம் கூட வரமாட்டேங்குது. எப்படியாவது உண்மையை நிரூபிச்சிட மாட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எனக்கு வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே மகா கிட்ட வந்த சூர்யா, எனக்கும் நீ சொன்ன மாதிரி உன் அக்கா சொன்ன டைம்குள்ள நீ எல்லா உண்மையுமே கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு எல்லா விதத்துலையுமே உறுதுணையா நான் கரெக்டா, கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க நம்ம மகாவை ஆறுதல் படுத்துறாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள வந்து சூர்யா வந்து கௌதம நினைச்சு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. இப்ப சூர்யா என்ன செஞ்சு உண்மையை கண்டுபிடிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.